ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பூர்விகால சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூர்விகா மொபைல்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூர்விகா அப்ளையன்சஸ் கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவின் பிரபலமான நிறுவனம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூர்விகா. ஸோ அங்கே தான் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பாருங்கள். டிபார்ட்மெண்ட் மேனேஜர், பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 1 இயருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா laptop, mobile, AC, fridge, washing machine, TV அந்த ஏரியாவில் வந்து கிச்சன் அப்ளையன்சஸில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 1 இயர் இருந்தால் கூட ஓகே தான். அனுபவம் இருக்கணும். 30 வயதுக்கு உட்பட்ட ஆட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. சேம் மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 26 வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். 1 இயருக்கு மேலே சேம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி laptop, mobile, AC, fridge, washing machine, TV, kitchen appliances இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 28 வயதுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 1 இயருக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி laptop, mobile, AC, fridge, washing machine, TV, kitchen அப்ளையன்சஸில் experience இருக்கணும். 30 வயதுக்கு உட்பட்டவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட், 30 வயதுக்கு உட்பட்டவங்க. ஹவுஸ் கீப்பிங் ஆட்கள் கேட்டிருக்காங்க. 35 வயதுக்கு உட்பட்டவங்க. நேர்காணல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்விகா மொபைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் எங்கே இருக்குது அப்படின்னா ஆத்தூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்தூர்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சேலமில் தான். அதாவது 1015 and 1017 Salem Cuddalore main road அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆத்தூர் அப்படின்ட்டு. ஸோ என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி இன்டர்வியூ நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸோ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. 8148911855 7 அப்படின்னு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.